வாங்க, Pallipalayam. Neck pain, back pain, knee pain, frozen shoulder, periarthritis pain, head pain, ஒரு இடம் விடல. ஃபாதர் கேன்சரு, டேப்லெட்டுக்கு அலர்ஜி, செஸ்ட் பெயின், கையில் வலி, இடுப்பில் வலி, காலில் வலி, ரெண்டு காலும் வலி, ரெண்டு கையும் வலி, கழுத்தில் வலி.
ஃபுல் டேமேஜ்.
பாஸ் ஆயிட்டீங்க, பயங்கரமாக 100 மார்க் வாங்கிட்டீங்க. சரி, என்னாச்சு தெரியுங்களா? கழுத்து வலி, இடுப்பு வலி, அப்புறம் வந்து முழங்கால் வலி, இந்த இடத்துல தலைவலி. இதுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் பேர் சொல்கிறேன், எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க. Cervical spondylitis, lumbar spondylitis, osteoarthritis knee, periarthritis or adhesive capsulitis or frozen shoulder, இதெல்லாம் இருக்குங்க. எல்லாமே ஐட்டிஸ்னு முடியுது பாருங்க. எல்லாமே நீர் கோர்த்துருக்கு, தேய்மானம் ஆயிருக்கு எல்லாமே. ஆமாம்,
அதிகமான தேய்மானம் தான் சொல்றாங்க.
அதிகமான தேய்மானம் ஒரு இடத்த உள்ள.
சரி சரி, உங்களுக்கு பசி இருக்கு.
எனக்கெல்லாம் ஃபுல் எனர்ஜி, அவ்வளோக்கா பசிக்காது எனக்கு. அதாவது ஜாலியாக இருந்தா, ஏன் சின்ன பசங்கள்லாம் வந்து அவ்வளோக்கா சாப்பிட்றது இல்லை? குறிப்பாக லவ் பண்ணுற பசங்கள்லாம் சாப்பிட்றது இல்லை, பொண்ணுங்கள்லாம் பசங்கள்லாம் ஏன் தெரியுமா? ஹாப்பியாக இருப்பாங்க, அதுவே அவங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி நான் வந்து ஆல்வேஸ் ஜாலியாக இருப்பேன்.
அதனால சாப்பாடு
அன்பு, சரி ஐயோ மக்கள்லாம் வர்றாங்க, நல்லா அவங்ககிட்ட ஜாலியாக பேசலாம் அப்படின்னு நினச்சிக்குவேன். சாப்பாடே பசிக்காது. நல்லா தேஞ்சுதாங்க போச்சு, எல்லாமே இடைவெளி கம்மியாச்சு நிறைய இடத்துல.
இதான் சொன்னேன்.
இது எப்படி தெரியுமா நடந்திருக்கும்?
சரி பண்ண முடியுங்களா?
அது
எல்லாம் எல்லாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே நீ ஓட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
அதாவது தேஞ்சு போனது போனதுதான், பொய். அதாவது அவங்க சொன்னதுல பாதி தான் உண்மை. ஆமா, முழங்காலும் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ முட்டியும் இடைவெளி கம்மியாகி நல்லா தேஞ்சு போய்.
எல்லாம் இது கீழே படியேறாம ரெஸ்டாக இருந்துக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க.
ஆஹா, அவங்க சொன்னது பாதி உண்மை பாதி பொய். தேஞ்சு போனதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து சதையை ஸ்ட்ராங் பண்ணி பெர்மனண்டா கியூர் பண்ண முடியும். புரியுதுங்களா? அவங்க சொன்ன, ஏங்க அவங்க சொல்றாங்க படியேறவேணா அப்படியே இருந்துக்கோனா, அப்படியே இருக்க விடுதா? தூங்க கூட விடாது, வலிக்கும்.
ஆமா,
சரி, இதை விட்டா சும்மா இருக்குதா? உடம்புல போய் வேற நோயை உருவாக்குது, ஹார்ட் அட்டாக் வரைக்கும் 1008 நோயை உருவாக்குது. அதை போய் விடலாமா? அப்படியே என்னத்தை விடுவாங்க? ஒரு கடன் இருக்குது, அப்படியே விட்டா நல்லதா, கஷ்டப்பட்டு அதை கட்டுனா நல்லதா? இது கடன் தான், பார்த்துக்கோங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணா அட்டேங்க அப்பா, இதை படித்தா நான் எக்ஸாமே எழுதிடலாமாட்டிருக்குது. எத்தனைப்பா சாமி, கருப்பு எழுத்துலேயே 1.5 பக்கத்துக்கு எழுதியிருக்கிறாங்க. சூ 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 சூ.
அதனால 25 வருஷமா போகாத ஹாஸ்பிட்டல் இல்லைங்க.
ஐயோ,
ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் பார்த்து சளைச்சு போய் கடைசியாக உங்ககிட்ட வந்திருக்கோம்.
எல்லாத்துக்கும் படிச்சு காட்டுவேன், உங்களுக்கு முடியாது. ஏன்னா ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பிரச்சனை தான். கிட்டத்தட்ட ஸ்பைனல் கார்ட்லேயே 30 இடத்துல, 33 எலும்பு தான் இருக்குது, 30 இடத்துல பிரச்சனை இருக்குது. எல்லாத்தையும் படிச்சுட்டு பொதுவாக சொல்கிறேன். இல்லை பாருங்க, அதாவது இந்த மாதிரி எழுதிட்டு கருப்பு எழுத்துல எழுதுனது இம்ப்ரெஷனுங்க.
நான் வலியை கம்பேர் பண்ணா இவங்களுக்குலாம் ரொம்ப கெத்தா
ரெண்டு பக்கம் முடிஞ்சு இவ்வளோண்டு இம்ப்ரெஷன் வருங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு, இது பிரச்சனைன்னு வருங்க. ஆட இங்க ஆரம்பிச்ச இம்ப்ரெஷனு எல்லாமே கருப்பு எழுத்துல கொட்டை எழுத்துல இருக்கிற எல்லாமே எல்லாமே நோய் தாங்க.
வலியோட மட்டும்தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கேன்.
ஆமா, இதெல்லாம் ஈஸிங்க, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். சரி, என்ன தெரியுங்களா நடந்திருக்கு? சர்வைக்கல்ல இந்த பிரெயினுக்கு பக்கத்தில் C1 C2 தலைக்குள்ள வருங்க, ஆக்சிஸ் அட்லாண்டா. அது ரெண்டை மட்டும் விட்டு வச்சிட்டீங்க தலைக்குள்ள இருக்கிறதுனால. அது கீழே இருக்க C3 C4 C5 C6 C7 எல்லாத்துலேயும் தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி அந்த நரம்பு போகிற ஓட்டை சின்னதாகி அந்த நரம்பு எல்லாம் அமுத்தி எல்லாம் பண்ணியிருக்கு.
இந்த நேச்சுரோபதியில் ஆயில் மசாஜ் 10 இயர்ஸாக எடுத்துட்டு இருந்தேங்க. அதில் இப்படி ஆயிருக்குங்களா? அப்படி அதில் ஆகாதுங்க.
அதில் ஆகவெல்லாம் ஆகாது, ஆனால் க்யூரும் பண்ண முடியாது. எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய் வெறும் போட்டு மசாஜ் பண்ணால் க்யூர் ஆகாது. எக்ஸசைஸ் பண்ணி மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணணும். அடுத்தவங்க பண்ணி இதை க்யூர் பண்ண முடியாது, சொல்லி தான் தரணும். நீங்கள் பண்ணி இதை க்யூர் பண்ணணும். நான் சொல்லி தந்து சரி பண்ணிடுவேன். ஓகேவா? தொராசிக்கை கூட விட்டு வைக்கலைங்க. தொராசிக்லேயும் T8 T9லாம் வந்து
இந்த பக்கம் இங்கேருந்து இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக வீக்.
அண்ட் லம்பார் இடுப்புலையும் எல்லாம் தேய்மானம் ஆகி ஜவ்வு வீங்கி நரம்பு அழுத்தி இதாங்க இதெல்லாம்.
இல்லை கை
ஆனால் கண்டிப்பாக முடியும், எக்ஸசைஸில் மட்டும்தான் முடியும்.
எல்லாமே எக்ஸசைஸ் சரி பண்ண முடியுங்களா?
உங்களுக்கு புரியுற எந்திரிச்சு நில்லுங்க. உங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போஸ்டர் பார்க்கலாம். ஓகே, திரும்பி நில்லுங்க. ஏஜ் என்ன உங்களுக்கு?
55.
55. திரும்பி நில்லுங்க. ஓகே, வாங்க உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க. என்ன தெரியுமா நடந்தது? அதாவது எல்லாம் ஸ்பைனல் கார்டில் ஏகப்பட்ட இடம் வந்து தேய்மானம் ஆயிருக்குல்ல, நரம்பு அழுத்திட்டு இருக்கு, ஜவ்வு வீங்கி இருக்குல்ல, இதை எதுவுமே பண்ண முடியாது. தேஞ்சு போனது போனதா, புரியுதா? அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். எப்படி முடியும்னா, சதையை ஸ்ட்ராங் பண்ணுற எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து சதையை ஸ்ட்ராங் பண்ணிட்டா ஸ்பைனல் கார்டு எலும்பை நம்பி உள்ளே இருந்துச்சு. வேலியே பயிரை மேய்ஞ்ச மாதிரி எலும்பே அதை தொந்தரவு பண்ணுது. இப்போ இனிமேல் ஸ்பைனல் கார்டு அந்தரத்தில் தொங்குது, எலும்பை நம்பி இருக்க முடியாது. ஸ்பைனல் கார்டில் ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்மளுக்கு பேரலைசிஸ் ஆகிடும். ரெண்டு கை ரெண்டு கால் வராமல் போயிடும், ரெண்டு கால் வராமல் போயிடும், குவாட்ரி பேரசிஸ், குவாட்ரிப்ளீஜி அப்படி.
ஏதோ மறுக்கிறதெல்லாம் இருக்குதுங்க கையில கையில.
ஆமாம், அதனால் மசில்ஸை எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணி ஸ்பைனல் கார்டு வந்து மசில்ஸ் வந்து அந்த ஸ்பைனல் கார்டை பாதுகாக்குது. புரியுதுங்களா? அந்த மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனா இப்போ தான் எக்ஸசைஸ் நாங்கள் சொல்லி கொடுத்து ஸ்ட்ரென்த் பண்ணி இதை சரி பண்ணுவோம். சரியா?
புரியுதா இல்லைங்களா? அதனால தான் மூட்டை தூக்குறவங்க வயசான காலத்துலேயும் மூட்டை தூக்குறாங்க. நானும் நீங்களும் தூக்க முடியாதுல்ல. ஏன்னா அவங்க சதை ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்க சரியாக வராங்க. சரியா? 100 டிசீஸ் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கேன். 100 டிசீஸ் ப்ரோக்ராம் 15 டேஸ் டோட்டலாக எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்லித்தர சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதில் எல்லாமே சரியாயிடுங்க. இந்த தடவை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. மூணாவது நாள் நாலாவது நாள் வலி குறையும். நீங்களே உங்கள் வீட்டில் எனக்கு சரியே ஆகாது நீங்கள, இப்போ பாருங்க நம்ம ஊர்லேயே நான் அதை போய் சரி பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் எந்த ஊர்?
பள்ளிப்பாளையம்.
அவ்வளோதான் பக்கம். சரியா? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தடவை அவங்க டோட்டலாக தப்பிச்சிடுவாங்க. சரியா? ஆன்லைன்லேயே எடுத்துக்கோங்க. சரிங்களா?
இது.